Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு டேஸ்டியான ரைஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது போல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூடான தண்ணியில் மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கை அளவுக்கு நான் மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன மீல் மேக்கர் இல்லை பெருசாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ, எத்தனை பேருக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த சுடு தண்ணியிலே நல்லா மீல் மேக்கர் ஊறட்டும், நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அதுக்குள்ளே இன்னொரு பக்கம் கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையை சேர்த்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வறுப்பட ஆரம்பிச்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு பருப்பு நல்லா வறுப்பட ஆரம்பித்ததுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாவை சேர்த்துட்டு நான் லைட்டாக வறுத்துட்டு இது கூடவே ஒரு கையளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு இப்போ நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். புளி வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் புளி சேர்த்து பண்ணும்போது. கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். எல்லாத்தையுமே இது போல் நைஸாக மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இன்னொரு பக்கம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் நல்லா ஊறி வந்துருச்சு, நல்லா சாஃப்ட் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு இது இது போல் சின்ன சின்னதாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கணும். கத்தியில் ஒரு நாலஞ்சு பீஸாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலெல்லாம் வறுத்து அதே கடாயில் தேவையான அளவுக்கு இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வரமிளகா சேர்த்துருக்கோம், இப்போ காரம் தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் மீல் மேக்கரை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா இது போல் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ரைஸோடு சேர்த்து சாப்பிட. ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு எண்ணெயிலே நல்லா அந்த மீல் மேக்கரை வதக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பவுடரையும் சேர்த்துட்டு குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து வறுத்து தான் நம்ம அரைச்சிருக்கோம் அப்படின்றதுனால ரொம்ப நேரமாக குக் பண்ண வேண்டியதில்லை. லைட்டாக மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு குக் பண்ணாலே போதும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக மீல் மேக்கரில் அந்த மசாலா ஒட்டி பிடிச்சி வந்திருக்கு. இப்போது இது கூட வடித்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக சாதத்தை வடித்து சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கருக்கு தேவையான அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ சாதத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாதம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து கலந்து கொடுங்க, கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா போதும். ரொம்பவே டேஸ்டியாக மீல் மேக்கரை வச்சு ஒரு சூப்பரான ரைஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு, காலேஜ்க்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரெசிபி கொடுத்து அனுப்பலாம். வெறுமனே இந்த ரைஸ் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூட தயிரும் வந்து நீங்கள் வச்சு கொடுக்கலாம், சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் உங்களோட வீட்டில் மீல் மேக்கரை வச்சு கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இது போல் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.